ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். நான் போன வீடியோல சொல்லியிருந்த மாதிரி இன்னைக்கு நான் வந்திருக்கிறது என்னன்னா, பாலா அவனுடைய உண்மைத்தன்மையை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். நான் எந்த இடத்துலையும் பாலாவுக்கு சப்போர்ட்டா பேசல. நிறைய பேர் கமெண்ட்ல என்கிட்ட வந்து கேள்வி கேட்டீங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்திற்கு நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறதுனால அந்த கேள்வியை வைத்து நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். பாலாவுக்கு நான் வந்துட்டு எங்கேயும் வந்துட்டு நான் வந்து சப்போர்ட் பண்ணல, கருத்தை கேட்டேன். ஏன்னா இன்னைக்கு பல பேர் வந்துட்டு எப்படி இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈஸியா வந்துட்டு பிரபலமடைந்த ஒருத்தங்களை அவமானப்படுத்திடலாம். குறிப்பா பெண்கள். ஏன்னா அவர் வந்துட்டு பாலியல் ரீதியா துன்புறுத்த வந்தார். பெண்கள் இல்ல, திருநங்கைகளே வந்துட்டு இன்னைக்கு நாஞ்சில் விஜயன் மேல வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வச்சிருக்காங்க. உண்மைத்தன்மையை விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே மக்கள் முடிவுக்கு வந்துடுறாங்க. சோ நான் வந்துட்டு பொறுத்த வரைக்கும் பொதுவாகவும் நேர்மையாகவும் பேசியிருக்கிறேன். இருந்தாலும் என்கிட்ட நிறைய பேர் நல்ல கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க, சில பேர் தேவையில்லாத கமெண்ட்ஸும் பண்ணியிருக்காங்க. பட் ரெண்டு பேருக்குள்ள பதிலையும் நான் கொடுக்க வேண்டிய கடமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கேன். அதனால நெகட்டிவா கமெண்ட்ஸ் பண்றவங்களுடைய எல்லா கமெண்ட்ஸையும் இன்னைக்கு ஷோ பண்ணி அது மூலமா உங்ககிட்ட நான் பேச வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். உண்மையிலே இந்த வீடியோ ரொம்ப முக்கியமானதா இருக்கும். யார் மீது நியாயம் என்பதை இந்த வீடியோ நிச்சயமா வந்துட்டு உங்களுக்கு தெரியப்படுத்தும்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. முதலாவதாக ஒரு நபர் என்கிட்ட கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, பாலா இன்னும் பேசல, நீங்க எதுக்கு முட்டு கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. நல்ல விஷயம். நான் ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். நாளைக்கு எனக்கு ஒண்ணுனா நீங்க வர மாட்டீங்களா? உங்களுக்கு ஒண்ணுனா நான் வர மாட்டேனா? அந்த இடத்துல தான் நான் இருக்கிறேனே தவிர எனக்கு வேற எதுவும் கிடையாது. இப்போ பாலா கூட ஒர்க் பண்ணக்கூடிய சிலர் வந்துட்டு aadhavan உட்பட நிறைய பேர் வந்துட்டு நெகட்டிவா பேசும் பட்சத்துல நான் ஏன் பாசிட்டிவா பேசணும்? நான் பாசிட்டிவா பேசல, நான் பாசிட்டிவான கோணத்துல இந்த உலகத்தை பாக்குறேன். என்னுடைய பார்வை, maduraimuthu என்னுடைய பார்வை, அம்மா shakeela வுடைய பார்வை, இவங்கெல்லாம் வந்து பாலாவை வந்து பார்க்கும்பொழுது நல்லவங்களா பாக்குறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, எனக்கு பாலாவை தெரியவே தெரியாது. ஆனா பாலாவை அவங்க ரெண்டு பேருக்கு நல்லாவே தெரியும். maduraimuthu அவனுடைய திறமையை அவனுடைய குணத்தை பாராட்டி மோதிரமே பரிசா கொடுத்திருக்காரு, தங்க மோதிரத்தை. நீங்க பாத்திருப்பீங்க அந்த எபிசோட்ஸ் எல்லாம். சோ பலர் பாராட்டக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை எந்த ஒரு தகுந்த ஆதாரமும் இல்லாம ஒரு தீவிரவாதி ரேஞ்சில் உட்கார வச்சு பேசுறது ரொம்ப வேதனையா இருக்குன்னு தான் நாங்க பேசணுமே தவிர பாலா மீது நாங்க யாரும் வந்துட்டு முட்டு கொடுக்கலப்பா. சரியா? ஹலோ, இப்ப நிரூபிக்க வேண்டியது பாலா தான். வன்மம் கண்பம் போடியெல்லாம் சொல்லிட்டு டிரைவர் மோடுல சைடு வாங்கினா மேலும் உதவி செய்பவர்கள் எந்த நாளும் யாராலும் தடுக்க முடியாது. அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். உதவிகள் ஒருபோதும் விளம்பரத்தில் அடங்காது. உங்கள் மனதை கேளுங்கள். கைமாத்தாக உங்கள் நண்பன் கொடுத்த காசுக்கு அவர் சாட்சியம் தேடமாட்டார். ஏ அப்பா, பொதுவா வந்துட்டு ஏன் இந்த டாஸ்க் நான் எடுத்தேன்னு எனக்கு தெரியல, ரொம்ப கஷ்டமா வேற இருக்கு. ஓகே ஃபைன். அதாவது நீங்க என்ன கேட்கறீங்கன்னா ஒட்டுமொத்த கேள்வி என்கிட்டயே கேட்கறீங்க. ஐயா நான் வந்து தவறா இந்த இடத்துலயுமே பதிவிடலைங்க. சாரி, இங்க இருக்கிறீங்களா? நான் தவறாலாம் இந்த இடத்துலயும் பதிவிடலைங்க. நான் சொன்னது umapathy கேட்டதற்கான பதிலை என்னோட இடத்திலிருந்து நான் சொன்னேன், அவ்வளவுதான். வன்மத்தை வந்துட்டு பாலா மீது நீங்கள் திணிப்பதற்கான காரணங்கள் என்னங்கிறது தான் என் கேள்வி. அவன் விளம்பரம் செய்து பிரபலம் அடைகிறானே வச்சுக்கோங்களேன், அப்படி சொன்னா கூட நாங்களாம் பேசியிருக்க மாட்டாங்க. சர்வதேச கைக்கூலிங்கிறது சாதாரண வார்த்தை இல்லைங்க. தமிழ்நாட்டுடைய அரசியலை இந்திய அரசியலையே கவுத்தி போட்டுருவான், நேபாள் அளவுக்கு தமிழ்நாடு மாறப்போகுது, இந்தியா மாறப்போகுதுன்னு சொன்னாரே umapathy, நீங்க மறந்துட்டீங்களா? ஒரு சராசரி மனுஷன் இப்படி சொன்னா எப்படிங்க இருக்கும்? இந்த மாதிரி பல பேரை தீவிரவாதியாக சந்தேகப்பட்டு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி அரெஸ்ட் பண்ண பிறகு அதிகபட்சம் ஜாமீன்லேயே வெளியே வர முடியாதுங்க. சோ இதெல்லாம் பெரிய விஷயம். தனிப்பட்ட ஒரு நபரை வந்துட்டு பழி சுமத்துவதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அப்படி நீங்க சுமத்துவதாக இருந்தால் அப்படி சர்வதேச அளவுல அவன் என்ன தப்பு பண்ணா அதை சொல்லுங்க அப்படிங்கறத தான் நாங்க கேட்டோம். அதை வெளியிடுங்கன்னு தான் நாங்க கேட்டோம். நீங்க அதை விட்டுட்டு ஆம்புலன்ஸ் பழசுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆம்புலன்ஸ் பழசா இருக்கிறதுக்கும் சர்வதேச கைக்கூலிக்கும் என்னங்க சம்பந்தங்கிறது தான் என் கேள்வி. நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மேபி.
எனக்கு என்னமோ நீங்க பாலாவோட கைக்கூலின்னு தோணுது. எல்லாரும் பாலாவை பத்தி வீடியோ போட்டு ஃபேமஸ் ஆகியிருக்காங்க. ஸோ என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சுங்க. சரியா ஐயா? கைக்கூலிங்கிற வார்த்தை ரொம்ப சர்வசாதாரணமா இன்னைக்கு எல்லாரும் பயன்படுத்துறீங்க. அது ரொம்ப தப்பு. அதற்கு என்ன அர்த்தங்கிறத முதல் தெரிஞ்சுக்கங்க. பாலாவோடைய கைக்கூலியா நான் இருக்கணும்னா நான் உண்மையிலேயே முதல் சந்தோஷப்படணும். ஏன் அப்படின்னா இது வரைக்கும் அவன் மீது குற்றம் நிரூபிக்கப்படல, ரொம்ப நல்ல பையனும் கூட. நாட்டில் பாலியல் வழக்கில் கைதான பல அரசியல்வாதிகள், இன்னும் மது வழக்கில் கைதான பல அரசியல்வாதிகள், இன்னும் சில கொலை வழக்கில் கைதான அரசியல்வாதிகள் கூட இல்லை என்றால் அவர்களுடைய கேஸ் எல்லாம் இன்னைக்கு வந்துட்டு நிலுவையில இருக்கும் நிலையிலும் கூட அவர்களை மக்கள் தலைவனாக ஏற்றுக்கொண்டிருக்காங்க. ஒருத்தன் தன்னுடைய உழைப்பிலிருந்து நான் வந்துட்டு அதுல ஒரு பங்கை ஒதுக்கி உதவுறேன் அப்படின்னு சொல்றான். எனக்கு பின்னாடி யாரும் இல்லைன்னு சொல்றான். அவனுடைய கருத்தும் நியாயமானதா தான் இருக்குது. அவன் சொல்வதை எதிர்த்து umapathy அவர்கள் அவன் சர்வதேச கைக்கூலின்னு எந்த இடத்திலும் நிரூபிக்கவே இல்லை. சும்மா வாய் வார்த்தை தான். இப்படி எல்லாம் இருக்கும்போது பாலா நல்ல பையன் தானே, அவன் பின்னாடி நிக்கிறதுல தப்பு இல்லையே, இதுல என்னங்க கைக்கூலி கால் கூலின்னு தப்பா இருக்குங்க. வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து அடக்கி பேசுங்க. நிறைய பேர் கேட்ட கேள்வி ஆம்புலன்ஸை பத்தி. சரியா? நான் இதை வந்துட்டு சிம்பிளா இவருடைய கேள்வியிலிருந்து பதில் சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து என்ன கேட்கறீங்கன்னா ஆம்புலன்ஸ் பத்தி கேட்கறீங்க. இந்த கேள்விக்கு நான் ஏற்கனவே பதில் சொல்லிவிடுவேன் என்னுடைய வீடியோவில். பாலா செய்தது இந்த விஷயத்தில் தவறுதான். 30 வருடம், 15 வருடம், 25 வருடம் பழமையான ஆம்புலன்ஸினை அவன் வாங்கி கொடுத்திருக்க கூடாது. இது அவனுடைய அறிவுக்கு அப்பாற்பட்டு நடந்ததா அல்லது இதற்கு யார் ஐடியா கொடுத்தாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. உதவும் நோக்கத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு நீங்க பிராண்ட் நியூ கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பட் எஃப்சி முடிஞ்சு வந்துட்டு இதை வந்து தூக்கி ஸ்கிராப்ல போட வேண்டிய ஒரு வண்டியை நீங்க வந்துட்டு பட்டிங் டிங்கரி பார்த்து கொடுக்கறதுக்கு நீங்க ஒன்னோட நிப்பாட்டலையே, நீங்க லைக் 10க்கு மேல கொடுத்துருக்கீங்கன்னு சொல்றீங்க இல்லையா? சோ அப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு ஆம்புலன்ஸ், 2 ஆம்புலன்ஸ், ஒரு 3 ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்கலாம். நம்ம 1 லட்சம் 2 லட்சத்துக்கு வாங்குற ஆம்புலன்ஸை ஒரு 10 லட்சம் 20 லட்சத்துக்கு வாங்கும்போது குவாலிட்டி இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும் இல்லையா? நான் அப்படி சொல்ல வரேன். சோ அந்த மாதிரி குவாலிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஆம்புலன்ஸ் நீங்க வாங்கி கொடுத்துருக்கலாம். இன்னும் சொல்லுவேன், நீங்க கொடுத்த ஆம்புலன்ஸ் குவாலிட்டி இல்ல, ஓடல, மக்களுக்கு பயனாகல, அதனால ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு, அந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட் இன்னும் யாரும் சப்மிட் பண்ண மாதிரி தெரியல. அப்படி ஒன்று சப்மிட் பண்ணியிருந்தா, அந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருந்தா கண்டிப்பா umapathy சொல்லியிருப்பாரு இந்த இடத்துல. சோ ஆம்புலன்ஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பழச வாங்கி கொடுத்தது தப்பு தான். ஆனா அவனுடைய கூலியில அவன் பழசாவது வாங்கி கொடுத்துருக்கானுங்கிற ஒரு மேற்கோள் இந்த இடத்துல நான் வந்து வைக்க வேண்டியதா இருக்கு. ஆம்புலன்ஸ் விஷயத்தில் நாங்கள் பாலாவுக்கு எந்த இடத்திலும் சப்போர்ட் பண்ணல. ஆம்புலன்ஸ் தாண்டி பாருங்க, அவன் எத்தனை உதவி செஞ்சிருக்கா, எத்தனை பேருக்கு ஃபீஸ் கட்டியிருக்கா, அதை தான் நான் பல இடத்துல மேற்கோளிட்டு சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு புரிஞ்சு பேசுங்க. இது ஏன் இவ்வளவு பேர் பேசுறாங்க? எல்லாருமே umapathy சொன்னதை நம்பல. எல்லோரும் வாகன் ஆப்ல அதை செக் பண்ணிட்டு தான் பேசுறாங்க. உன்ன மாறா, அதாவது உன்ன மாதிரி படிச்ச முட்டா பசங்க இருக்கிற வரைக்கும் சரியா, யாரு வந்தாலும் திருத்த முடியாது. இதுக்கு முடிஞ்சா ரிப்ளை பண்ணு. நான் ரிப்ளை பண்ணணும்னு ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டு வைக்கிறேன். வீடியோலயே ரிப்ளை கொடுக்குறேன். அதாவது எல்லாரும் வந்துட்டு umapathy சொன்னதை நம்பல. இன்னொரு விஷயம் என்னன்னா செக் பண்ணிட்டு தான் சொல்றாங்க, நீ படிச்ச புத்திசாலி, நீ சாரி சார், நீ படிச்ச முட்டாள் அப்படிங்கிற பட்சத்துல உன்ன மாதிரி இருக்கிற ஆட்கள்லாம் இருக்கும்போது யாரும் வந்தாலும் திருத்த முடியாது. எவ்வளவு அழகான ஒரு பதில் இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் முட்டாளாகவே இருந்துட்டு போறேன் சார். பிறருடைய வாழ்க்கையை கெடுத்து ஒருவரின் மீது பழியை போட்டு அவனை சர்வதேச கைக்கூலி அப்படி இப்படி சொல்லி மனவேதனைப்படுத்தி அதுல நான் புத்திசாலி ஆகணுங்கிறத விட உண்மையை சொல்லி முட்டாளாயிட்டு போறேன். ரொம்ப சந்தோஷம். ஓகே, ஒரு பொம்பளை பொறுக்கி குடிகார இந்த ஒருத்தனுக்கு சப்போர்ட் பண்றானா அவனும் கேடுகட்டவனாகத்தான் இருப்பான். ஒரு பொம்பளை பொறுக்கி குடிகாரன் இந்த ஒருத்தனுக்கு சப்போர்ட் பண்றானா அவனும் கேடுகட்டவனாகத்தான் இருப்பான். நீ என்ன சொல்ல வர? நீ யாரை சொல்ல வர? நீ யாரை பொறுக்கின்னு சொல்ற? என்ன சொல்றியா இல்ல அவனை சொல்றியா? எனக்கு ஒரு விஷயம் புரியல. பாலாவினுடைய அந்தரங்க விஷயம் உனக்கு ஏதாவது தெரியுமா? என்னினுடைய உள்நோக்கம் உனக்கு ஏதாவது தெரியுமா? எங்கள் இருவரினுடைய ஏதாவது ரிலேஷன்ஷிப் இருப்பதாக நீங்கள் ஏதாவது கண்டறிந்தீர்களா? இஷ்டத்துக்கு நீங்க கமெண்ட் பண்ணலாமா? இப்ப எடுத்த மாதிரி இப்ப உங்க வீட்டுல ஒரு பெண்கள் இருக்காங்க, நான் எடுத்த உடனே ஏதாவது அசிங்கமா ஒரு வார்த்தை பேசுறேன்னு வை, உன்னையவே பேசுறேன்னு வை, உனக்கு வேதனையா இருக்காது?
எப்படி உங்களால இப்படி ஒரு பிஹேவியர்ஸ் கொண்டுட்டு வர முடியுது? யூடியூபர்ஸ், பிரபலங்கள், இதெல்லாம் இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் மிகவும் பாதுகாப்பா கடந்து போயாகணும். அப்படி ஒரு நிலைக்கு ஏன் வந்துட்டு எல்லாத்தையும் வைக்கிறீங்க? பெரிய ஆக்டரா இருக்கட்டும், சின்ன ஆக்டரா இருக்கட்டும், யாரையும் நான் வந்துட்டு தவறா பேசுவேன், எல்லாருமேலேயும் நான் பழி போடுவேன், அப்படிதான் நான் வீவர்ஸ் அப்படிதான் இருப்போம், நீங்க அதெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டு போகணும்னு சொல்ற அந்த ஒரு குணம் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப கேவலமானது. எனக்கு வீவர்ஸ் முக்கியம் இல்லை, எனக்கு மனசாட்சி தான் முக்கியம். நேர்மையாக இருப்பவர்கள் என் வீடியோவை பார்த்தா போதும், அவர்கள் எனக்கு கமெண்ட் பண்ணா போதும். அதற்காக நான் சொல்வதை எல்லாத்தையும் நீங்க ஏத்துக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. உண்மைத்தன்மையை ஆராய்ந்து அதற்கு பிறகு நாகரிகமான முறையில பேசலாம். என் பேச்சில் எங்கேயாவது ஒரு இடத்துல நாகரிகம் குறைந்து பார்க்கிறீர்களா? ஏனென்றால் என்னுடைய வளர்ப்பு அப்படி. இந்த இடத்துல நீங்க எந்த இடத்துல இருக்கீங்கிறத நான் சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி umapathy உன் பிள்ளை என்ன பண்றான், கஞ்சா கஞ்சா வித்துக்கிட்டு இருப்பான், தப்பான வார்த்தை. அவரவர் செய்யற தவறு அவரவருடைய தலையில விடிஞ்ச தப்பு இல்லை. குழந்தைங்க என்னங்க பண்ணும்? அந்த மாதிரி எல்லாம் கமெண்ட் பண்ணாதீங்க. ஐயோ பாவம், அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படி நினைங்க. அவருக்கும் அறிவு வரட்டும், மற்றவரை பத்தி குறை சொல்றதுல இருந்து அவர் முதல் வெளி வரட்டும், அதை தான் நம்ம சொல்லணும், சரிங்களா? வேற எதுவும் சொல்ல வேணாம். அதற்கு பிறகு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய நிலையில் இல்லை சார், பாலா தான் பதில் சொல்லணும். உண்மைதான், பாலா தான் பதில் சொல்லணும். சொல்ல மாட்டேங்கிறானே, பல வீடியோவில் நாங்கள் தெரிவிக்கிறோம், பாலா உனக்குள்ள என்ன இருக்கு வெளி சொல்லு வெளி சொல்லுன்னு. ஏன் அவன் பேச மாட்டேங்கிறான்னு தெரியல. ஏனென்றால் நம்ம ஏதாவது போட்டால் அவங்க மறுபடியும் ஏதாவது போடுவாங்க, இந்த மாதிரியே பிரச்சனை வந்துட்டு பெருசாகிட்டே போகும். ஏற்கனவே நம்ம மீது ஒரு பெரிய கரை விழுந்துருச்சு, இதை பேசியே பெருசாக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக அமைதியா இருக்கானா? அல்லது ஆம்புலன்ஸ் விஷயத்துல நம்ம வந்துட்டு மண்ணை கவிட்டோம், அதனால நம்ம பேசினா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அமைதியாயிட்டானா? என்ன காரணத்திற்காக தெரியல. பாலா தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். Government should take necessary action on this Bala issues and punish them whoever make the people and the government fool. நல்ல விஷயம், நான் அதை வந்துட்டு எதிர்க்கல. நான் இதை பலமுறை தெரிவித்திருக்கிறேன். உண்மையிலே யார் மீது தப்போ அவங்க வந்துட்டு கண்டிப்பா தண்டிக்கப்பட வேண்டும். தனிநபர் ஒருவரின் மீது தேவையற்ற வகையில ஒருத்தர் விமர்சனம் வைக்கிறாருன்னா அவர் நிச்சயமா தண்டிக்கப்பட வேண்டியவர் தான். உண்மையிலேயே சட்டத்திற்கு புறம்பாக உண்மையிலேயே அவன் சர்வதேச அளவுல வேற ஏதாவது தவறு பண்ணியிருக்கானா கண்டிப்பா கவர்மெண்ட் அவனை தண்டிக்க வேண்டும் தான். இல்லை என்று நாங்கள் ஒருபோதிலும் சொல்ல மாட்டோம். நல்லது பண்றாங்கிறதுனால நாங்கள் பாராட்டுகிறோமே தவிர அது தவறான வழியில வருது, அதனால நாட்டிற்கே அவமானம், நாட்டிற்கே ஆபத்துன்னு சொன்னா சத்தியமா நம்ம எதற்கு பாலாவை ஆதரிக்கணும்? முதல் நீங்க எங்களுடைய கருத்தை புரிஞ்சுக்கங்க. நாங்க சப்போர்ட் பண்ணல. இதுவரையும் பாலாவை தப்பானவன் அப்படிங்கிற மாதிரி நிரூபிக்க எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் உமாபதியோ இல்ல மற்றவர்களோ எடுத்து வைக்கல. ஆம்புலன்ஸ் விஷயத்துல பழசுன்னு சொல்லியிருக்காங்களே ஒழிய அதை கூட கொடுக்கலன்னு சொல்லல. கொடுத்துட்டு வாங்கிட்டான், கொடுக்குற மாதிரி போட்டோ கொடுத்து மறுபடியும் ரிட்டர்ன் வாங்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லல. அதை நானும் சொல்லிட்டு வரேன், அண்ணன் jaishangar அவர்களும் சொல்லிட்டு வரேன். உங்களுக்கு அது தெரியும் நினைக்கிறேன். ஏண்டா முட்டாளாக்கியது போதாதா, இன்னுமாடா தூண்டி விடுறீங்க, உன் பேச்சை கேட்கும்படியே இல்லை. ரொம்ப சந்தோஷம். யாருங்க வந்துட்டு முட்டாளாக்குறா? நாங்களா? நாங்களா முட்டாளாக்குறோம்? பாலா முட்டாளாக்குறாரா? umapathy முட்டாளாக்குறாரா? என்னங்க நீங்க ஒருத்தர் நல்லவன்னு சொல்லும் போது உங்களுக்கு முட்டாளாக்குற மாதிரி இருக்கு. அதே அந்த நல்லவன் மீது என்ன பழி வேணாலும் சுமத்தலாம், அதை நீங்க ஈஸியா நம்பிடுவீங்க. நம்பின போது நாங்க சில கேள்விகள் கேட்கிறோம், அது உங்களை முட்டாளாக்குற மாதிரி தெரியுதா? தப்பு. எல்லாம் நம்ம பெத்த பிள்ளைங்களை மாதிரி நினைங்க, அதுதான் நல்லது. மென்டல் மென்டல் மென்டல், இவன் அந்த ஆம்புலன்ஸ்லயே கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருங்க, ரொம்ப மென்டல் ஆயிட்டான். ஐயா நான் தெரியாம தான் கேட்கிறேன், நல்லது பேசுறது அவ்வளோ தப்பா? அவ்வளோ தப்பாப்பா? அச்சோ எங்களுக்கு ரொம்ப பைத்தியம் முடிச்சு போச்சு அப்படித்தானே சொல்ல வரீங்க? சக கலைஞனுங்க, வயித்தெரிச்சலா இருக்கு. எவ்வளவு வேதனையோட நாங்கள் வாழ்ந்திருப்போம் தெரியுமா? பட்டிமன்றம்லாம் போகும்போது சில ஈவெண்ட்டுக்கெல்லாம் வெறும் 1500 ரூபா தான் கிடைக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் 1000 ரூபா கிடைக்கிறது பெரிய விஷயம். சில இடத்துல பஸ் வேற கொடுக்க மாட்டாங்க.
நாங்கெல்லாம் லாரியில ஏறி போயிருக்கோம். பிக் பாஸ் முத்துக்குமரன் சொன்னா பாத்தீங்களா, பஸ் ஸ்டாப்ல படுத்து கிடப்போம். அது சத்தியமா உண்மை. நான் பல நாட்கள் படுத்து கிடந்திருக்கேங்க. வறுமையில படிச்சேன், எவ்வளவு கஷ்டப்பட்டேங்கிறது ஆண்டவனுக்கு தெரியும், உங்களுக்கு எல்லாம் தெரியாது. அந்த மாதிரி வந்த எனக்கு என்னை மாதிரி வளர்ந்த பாலாவை பார்க்கும்போது வேதனையா இருக்கு, கவலையா இருக்கு. அதனால நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணல, அவன் மீது இருக்கக்கூடிய சில நியாயத்தையும் எடுத்து சொல்றேன். அதற்கு அடுத்தவங்களை பார்க்க உங்களுக்கு முட்டாள் மாதிரி இருக்குன்னா தப்பு என் மேல இல்லை, என் மூலையில இல்லை, அவ்வளவுதான் சொல்ல முடியும். பைத்தியமாடா நீங்க எல்லாம். He is a fraud star, money laundering. என்னங்க இப்படி எல்லாம் சொல்லிட்டீங்க? ஒருத்தன் மீது தவறை நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி அவனை ஃப்ராடுன்னு சொல்லிட்டீங்களா? சரி, ஓகே. அவனால் வாழ்ந்துகிட்டு இருக்கிற மக்கள் எல்லாம் ஒரு பாட்டு கையெடுத்து கும்பிட்டு நீ நல்லா இருக்கணும் தம்பின்னு சொல்லுதே, அந்த அம்மாவுடைய வாழ்த்து பலிக்குமா அல்லது உங்களுடைய திட்டு பலிக்குமா? நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. யாரையும் பொதுவா அப்படியெல்லாம் பேசிடாதீங்க, அது தப்பு. உன்னெல்லாம் திருத்தவே முடியாது. நக்கிட்டு கடை போ, கக்க போ அப்படிங்கிற மாதிரி நக்கிட்டு கடை போ. வார்த்தைகளில் கொஞ்சம் கண்ணியம் வேண்டும். உங்கள் வார்த்தைகளில் கண்ணியம் இல்லாதபடி உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் கண்ணியம் இருக்க வாய்ப்பு இல்லை. இதை என்னுடைய பொன்மொழியா வச்சுக்கோங்க, அல்லது ஒரு அறிவுரையா வச்சுக்கோங்க. ஒரு தம்பியா ஒரு அண்ணனா சொல்றேன், கேட்டுக்கோங்க, சரியா? நீ அவனுக்கு சப்போர்ட் பண்றதா நினைச்சு அவன் செஞ்ச தப்பை நியாயப்படுத்தாத. உமாபதிக்கும் பாலாவுக்கும் மக்கள் தகராறு, சொத்து தகராறு மாதிரி சொல்றாரா? தகராறு இல்லை, இது ஒரு கிரிமினல் அஃபென்ஸ். நீ கொஞ்சம் அடக்கி வாசி, இல்லை உங்ககிட்டையும் என் குறி வரும். ஆத்தி தலைவா, என்ன தலைவா, என்னையும் பிடிச்சி உள்ள இழுத்து போடுறிய தெய்வமே. நான் எந்த இடத்துலயும் அவனை வந்துட்டு 100% கரெக்ட்னு சொல்லல தெய்வமே. அவன் மீது இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை எடுத்து சொல்றேன். யாரையும் அப்படி தப்பா பேசாதீங்கன்னு சொல்றேன்ப்பா. இப்போ உனக்கு புரியலையா? இப்ப நீ நான் ஏதோ ஒரு வகையில மீடியால வந்து உட்காரோன்னு வச்சுக்க, திடீர்னு ஒருத்தன் வந்து இவன் ஃப்ராடு, இவன் கைக்கூலி, இவன் தீவிரவாதி, எதையோ ஒண்ணு சொல்றான்னு வச்சுக்கோங்களேன். 4 பேர் இல்லைன்னு மறுப்பாங்க, சில பேர் இருக்குமோன்னு யோசிப்பாங்க, பல பேர் இருக்கும் அப்படிம்பாங்க. ஏன்னா நெகட்டிவா பேசினா பல பேர் ஒத்துப்பாங்க. அவன் மூஞ்ச பாரு, அவனை பார்த்தா அப்படிதான் தெரியுது அப்படிலாம் சொல்லுவாங்க. சோ இதெல்லாம் எடுத்து வச்சு நம்ம யோசிக்கும் போது இப்படி யாரையும் ஈஸியா எந்த ஒரு ஆதாரம் இல்லாம வந்துட்டு சர்வதேச அளவுல கைக்கூலி, இவனால நாடே வந்துட்டு ஸ்தம்பிக்க போகுதுன்னு சொல்லும் போது கோவம் வருமா இல்லையா? ஒரு சராசரி மனிதனா ஒரு கலைஞனா யோசிக்கும் போது பாலாவினுடைய வழியை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. நீங்களும் புரிஞ்சுக்கங்க ப்ளீஸ். அவனை விட நீ ரொம்ப டேஞ்சரான ஆள். அவன் செஞ்சது தப்பு, அதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற உன் ஃபேமிலியா அந்த ஆம்புலன்ஸ்லயே. அட பாவிகளா, நான் நல்லதை தானையா சொல்றேன். எந்த இடத்துலயாவது யாரையாவது சார்ந்து பேசுறேனா? இதுவரைக்கும் எந்த அரசியலையாவது சார்ந்து பேசுகிறேனா? பாலா வந்துட்டு ஒரு சராசரி ஒரு பையன், அவனுக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு என்ன கிடைக்க போகுது? அட்லீஸ்ட் அவனை நேரில் சந்திக்கிற வாய்ப்பாவது கிடைக்குமா? கிடையவே கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்துல ஏன் நான் அவனை சப்போர்ட் பண்ணணும்? umapathy அவரை விட பெரிய ரிப்போர்ட்டர் இல்லையா? நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா நீங்க எல்லாரும் ஓகே சொல்லியிருப்பீங்களா? கமெண்ட் பண்ணணுங்கிறதுக்காக பண்ணாதீங்க, பிறருடைய வலி வேதனையை புரிந்து பேசுங்கிறத தாழ்மையா கேட்டுக்கிறேன், ஓகேவா? உன்னைய மாதிரி ஒரு தற்குறியை பார்த்ததே இல்லை. உண்மையிலேயே இந்த தற்குறி, பைத்தியம், மென்டலு, இது இன்னைக்கு சோசியல் மீடியால ரொம்ப வைரல் ஆயிட்டு வருது. இந்த தற்குறிங்கிற வார்த்தையை எவன்டா கண்டுபிடிச்சாங்கிறது தெரியல. சரி ஓகே, தற்குறினா என்னப்பா? ஒண்ணுமே புரியாதவன் தற்குறியா? நானும் நீனும் ஒன்றாக பேசுவோம் ஒரு இடத்துல. யாருடைய பேச்சுக்கு அதிகப்படியான கைத்தட்டலும் மக்கள் மனசிலிருந்து அதிகப்படியான ஆதரவும் கிடைக்கிறது என்று பார்க்கலாமா? தற்குறி என்பதற்கு உண்மையான அர்த்தம் என்னங்கிறது கூட தெரியாத இவர்களுக்கெல்லாம் அந்த வார்த்தை ரொம்ப ஈஸியா வாயில வருதுல்ல. இதுக்கு நான் பொறுப்பல்ல, உன்னுடைய சிந்தனையும் செயல்திறனும் தான் பொறுப்பு. நான் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் நேர்மையாக இருக்கிறேன், அவ்வளவுதான் சொல்ல முடியும். இவன் சரியாகாத பைத்தியம், அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்கப்பா. முதல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ற மக்களை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்குங்க. ஏனென்றால் நான் கிட்டத்தட்ட 5 வருடத்திற்கு மேல வந்துட்டு இந்த யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். இந்த யூடியூப் சேனல் கூட ஒரு பேஷனா தான் வச்சிருக்கேன், சரிங்களா? எனக்கு இதை வச்செல்லாம் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணுங்கிற ஆசையெல்லாம் கிடையவே கிடையாது, சரிங்களா? நீங்க அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். நல்ல விஷயத்த சொல்றோம், உங்களையும் நான் தவறா சொல்ல மாட்டேன். என் கருத்து தான் சரின்னு எப்படி நான் சொல்ல முடியும்? ஸோ என்னுடைய உள்ளத்திலிருந்து நான் சொன்னனே தவிர உங்களை எதிர்த்து நான் எந்த இடத்தில் பேச நான் விரும்பவில்லை.
ப்ரோ, உனக்கு யூடியூபராகவும் இருக்க தகுதி இல்லை, பார்வையாளராகவும் இருக்க தகுதி இல்லை. நன்றி. இதை நான் ஏன் சொல்றேன்னா, அவர் சொல்ல வராரு, மொத்தத்துல உனக்கு எதிர்காலத்துல என்னத்தை உதாரணமா வச்சு சொல்ல வராங்க அண்ட் கடந்த காலத்துல மற்றைய நாடுகள்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்றாங்க ப்ரோ. போயிட்டு எல்லா வீடியோவையும் பார்த்துட்டு வந்து கதறு ப்ரோ. ஐயோ சாமி, நான் அதைத்தான் சொல்றேன். ஒரு சராசரி ஒரு காமெடி ஆர்டிஸ்ட நீங்க வந்துட்டு டெரரிஸ்ட் ரேஞ்சில் பேசிக்கிட்டு இருக்கீங்க. கேட்டா நேபாளம் அப்படிதான் வந்துட்டு கொழுந்து விட்டு எரிந்தது, இதற்கு காரணம் ஒருத்தன், அந்த மாதிரி பாலா அப்படி எல்லாம் சொல்றீங்க. ஐயோ தப்புப்பா தப்பு. என்னத்தை சொல்லி உனக்கு புரிய வைப்பேன் நானு? நான் என்ன சொல்ல வரேன், சரியான ஆதாரம் எந்த ஒரு ஆவணங்களும் இல்லாமல் யாரை வேணாலும் தப்பா சொல்லலாம். உன் மேல கூட நான் வந்துட்டு திருட்டு பழி போடலாம் அல்லது பாலியல் வழக்கு போடலாம். ஆனால் உண்மை என்பது நிரூபிக்கும் பட்சத்துல தான் இருக்கு. இவ்வளவு பேசுறீங்க இல்லையா, இதே umapathy அவர்கள் இந்த பக்கத்துல வேங்கை வயல்ல மலத்தை கொண்டு வந்து தண்ணியில கலந்துட்டாங்க சார். யார் கலந்தாங்கன்னு தெரியல. இவன் அவனை சொல்றான், அவன் இவனை சொல்றான். அதற்கு பிறகு விசாரணை எல்லாம் நடந்தது. நான் என்ன சொல்றேன், அந்த நேரத்துல, அந்த சம்பவம் நடந்த நேரத்துல umapathy அவர்களும் அவர்களுடைய ஆட்களும் சேர்ந்து போய், ஏன்னா அவர் சர்வதேச ரிப்போர்ட்டர் இல்லையா, அந்த விஷயத்தை வந்துட்டு அவர் ஆய்வு செய்தாரா? இதை ஒருத்தர் கேள்வி கேட்கிறார் யூடியூபரா. ஏன் எத்தனையோ ஸ்கூல் பிள்ளைங்க வந்துட்டு மர்மமான முறையில இறக்குது, அந்த மாதிரி ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணி வெளியிடலாம் இல்லையா? அமெரிக்காவினுடைய கைக்கூலின்னு சொல்லி ஒரு சர்வதேச ரிப்போர்ட்டராகி இருக்கக்கூடிய நீங்க சொல்றீங்களே, உள்ளூர்லயே எத்தனையோ பிரச்சனை நடக்குது, எத்தனையோ கேஸ் போகுது, ஏன் நீங்க அதெல்லாம் இன்வெஸ்டிகேட் பண்ணி போடல? நடிகனை பத்தி பேசினா நாடு பாக்குங்கிற ஒரு எண்ணத்துல, நம்ம ஃபேமஸ் ஆயிடுவோங்கிற எண்ணத்துல என்னெல்லாம் பேசுறீங்க? ஆண்டவனும் இருக்கிறான் என்பதை உணர்ந்து பேசுங்க. நல்லதுக்கே காலம் இல்லை, போங்க. போய் பாலா சப்போர்ட்டர், நீ பேசு பேசு, நீ என்ன செய், பாலாவுக்கு வர வருமானத்தின் ஆதாரத்தை காட்டு, அதன் பிறகு வந்து பேசு. இதே மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் இருந்துச்சு. நான் ஓப்பனா சொல்றேன், பாலா எதற்கு உங்களுக்கு ஆதாரத்தை காட்டணும்? அரசு ஒரு சந்தேகத்தின் நோக்கத்தோடு பாலாவை வந்துட்டு அணுகுது அப்படின்னா பாலா ஆதாரத்தை காட்டினா அதுல ஒரு நியாயம் இருக்கு. பாலா எதற்கு காட்டணும்? பாலா என்ன எம்எல்ஏவா? நீங்க ஓட்டு போட்டு ஜெயிச்ச முதலமைச்சரா, எம்பியா, அட்லீஸ்ட் ஒரு வார்டு கவுன்சிலரா? உங்களுடைய பணத்துல ஒத்த பைசா களவாண்டுட்டு வந்துட்டு உதவி செய்யறான் அப்படின்னு சொன்னா நீங்க கேள்வி கேட்கலாம். உங்க கேள்விக்கு நியாயமான ஆன்சரை நான் கொடுப்பேன். அவன் தினக்கூலிங்க, கைக்கூலி இல்ல தினக்கூலி. அவனே சொல்றாத, பல இடத்துல ஓடி ஓடி போய் உதவி செய்யறான் சார். அதற்கு நீங்க கொடுக்குற கூலி, நீ எவிடன்ஸை காட்டு, உன்னோட இன்கம் டாக்ஸ் ரிப்போர்ட்டை காட்டு. சூப்பரா இருக்கு சார், சூப்பரா இருக்கு, ஃபேண்டாஸ்டிக். நாட்டிலே நமக்கு தெரிந்த எத்தனையோ முக்கிய பிரமுகர்கள்லாம் இருக்கிறாங்க, முக்கிய அரசியல்வாதிகள், முக்கிய தொழிலதிபர்கள், நம்ம ஊர்லயே நிறைய பேர்லாம் இருக்காங்க இல்லையா? அவங்களெல்லாம் இதை நம்ம கேட்டதே இல்லையப்பா. நல்லது செய்யறாங்கிற பட்சத்துல அவனுக்கு இவ்வளோ ஒரு கெட்ட பேரா? எவனும் நாளைக்கு வந்து நிக்க மாட்டான் சார் நல்லதுன்னு சொல்லிட்டு. வந்தாலும் நீங்க நிச்சயமா வந்துட்டு எதிர்க்க தான் போறீங்க. பாலா, இதெல்லாம் பார்த்து நீங்க ஃபீல் பண்ணக்கூடாது. உங்கள் மீது வைத்த கேள்விகளுக்கு நீங்கள் பதிலளித்து தான் ஆக வேண்டும். அதர்வைசஸ் எல்லாத்தையும் நினைச்சு நீங்க வேதனைப்படக்கூடாது. அவங்க ஆதாரம் காட்டுறாங்க, எஃப்சி இல்ல, இன்சூரன்ஸ் இல்ல, வண்டி ஓட்டவே தகுதி இல்லைன்னு எல்லாம் பொய்ன்னு நீங்க நிரூபிக்கணும். பாலான்னா முடியுமா சொல்லுங்க, எஃப்சி ஆர்சி இன்சூரன்ஸ் காட்டுங்க, உங்க கூட நாங்க இருக்கிறோம். நான் இதை எதிர்க்கவில்லை, உண்மையிலேயே சொல்றேன். நான் வந்துட்டு ஆம்புலன்ஸ், இந்த இன்சூரன்ஸ் இதெல்லாம் சொல்றீங்க இல்லையா, அதே மாதிரி பைக் விஷயத்தையும் சொன்னீங்க. அந்த பையனே வந்துட்டு இப்போ பேட்டியெல்லாம் கொடுக்குறான். அப்படி இருக்கிற பட்சத்தில் பைக் பிரச்சனை இப்போ சால்வ் ஆயிடுச்சு. மற்ற ஆம்புலன்ஸ் விஷயத்தை பத்தி பாலா என்னைக்கு முன்னாடி வந்து பேசுவாருன்னு தெரியல, பேசினா விடை கிடைக்கும். நானும் அதற்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நானும் உங்களில் ஒருவன் தான்ப்பா. நான் பாலாவுடைய மார்க்கெட்டிங் மேனேஜர் இல்லை. ஓகே மிஸ்டர் சம்சுதீன், <laughs> நான் தான். Will you please submit Bala's financial report? ஆஹா, நான் எப்படிங்க பண்ண முடியும்? நீங்க மறுபடியும் மறுபடியும் பாலாவுடைய பிஏவாகவே என்ன பாக்குறீங்க. எனக்கும் பாலாவுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. அந்த மனுஷன் கூட ரெண்டு வார்த்தை கூட பேசினது இல்ல. கேட்டிருக்கீங்க, தயவு செஞ்சு இவர் கேட்ட ரிப்போர்ட்டை கொடுத்துருப்பா சாமி. என்ன கேட்கறாங்க எல்லாரும் எல்லாம் சொல்லிட்டு அப்படியே அவனை வருங்கால ஜனாதிபதி சொல்லிரு, உன்னோட அது பிரதிபலனை அளந்து விடுவாய். <laughs> ஐயா சாமி, நான் என்னமோ அவனை வந்துட்டு அடுத்த ஜனாதிபதி எலெக்ஷன்ல நிக்க வைக்கிற மாதிரியும், நான் சொன்ன உடனே நீங்க எல்லாரும் போய் ஓட்டு போடுற மாதிரி சொல்றீங்க.
நீங்க ரொம்ப கலாய்க்கிறீங்கன்னு தெரியுது. இது பாலாவை கலாய்க்கிறீங்களா என்ன கலாய்க்கிறீங்களான்னு தெரியல. எனிவே, உதவி செய்யணும்னா கண்டிப்பா எல்லாத்தையும் கடந்து போய் தான் ஆக வேண்டியதா இருக்கு. பாலா, உங்களுக்கு நிறைய மனதைரியம் வேண்டும். என் கமெண்ட்டை படிக்கும் போதே எனக்கு மனதைரியம் இல்லை, உங்களுக்கு என்னன்னு வந்துச்சுன்னு எனக்கும் தெரியல. நெக்ஸ்ட் டார்கெட் நீ தான் ப்ரோ. ஐயோ ஆண்டவா, ஒரு வீடியோ போட்டு ஒரு சராசரி பையனுக்கு வந்த சோதனையா இது? நான் என்னங்க தப்பு பண்ணேன்? அவன் மீது இருக்கக்கூடிய ஒரு சிறு நியாயத்தை உலகத்துக்கு தெரியப்படுத்தினேன். தலைவா, நீங்க எவ்வளவு பணம் வாங்குனீங்க? கேட்டதுக்கு அப்புறம் கூட 10 பைசா கொடுக்கலையேங்கிற வேதனை தான். பாலா ஒரு அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல, நான் மறுபடியும் சொல்றேன். நீங்க உமாபதியை மட்டும் இல்லை, பாலாவை எதிர்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவங்களை என் கமெண்ட்ல நீங்க பதிவிடும்போது நாகரிகமாக பேச வேண்டும்ங்கிறத நான் பல இடத்துல வந்துட்டு தெரியப்படுத்தியிருக்கேன். இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் தயவு செஞ்சு வேண்டாம். நம்ம எவ்வளவு டீசெண்டா இருக்கோமோ அதை பொறுத்து தான் எதிர்காலம் அவ்வளவு டீசெண்டா அமையும். நம்மளே சரியில்லை, நம்ம வார்த்தையே சரியில்லைன்னா எதிர்காலம் எப்படி நல்லா அமையும்? புரிஞ்சுக்குங்க. ஏன்டா ரொம்ப கோவப்படுத்துற? நியாயமான கேள்விதாண்டா. அவன் வருமானம் எவ்வளவு, அவன் கொடுத்தது எவ்வளவு, காய்லாங்கடைக்கு போட வேண்டிய ஆம்புலன்ஸ் எவ்வளவு, அவன் வாங்குற வருமானத்திற்கு இன்கம் டாக்ஸ் கட்டி இருக்கானா? எங்கு சென்றாலும் அவர் 3-4 கேமராவோடு தான் செல்வாரோ? செல்லும் இடங்களில் எல்லாம் பாக்கெட்டில் 500 500, அதாவது 1000 500ன்னு எழுதியிருக்கணும், ரூபாய் நோட்டுகளை வைத்து இருப்பாரா? பைத்தியக்காரா, உனக்கு எவ்வளவு காசு கொடுத்தான் அது மாதிரி பேசுறதுக்கு? அட பாவி, யூடியூப்காரனே இன்னும் எனக்கு காசு கொடுக்கலடா, நான் பைத்தியக்காரன் கிடையாது, நான் பிச்சைக்காரன். அதை முதல்ல புரிஞ்சுக்க. எல்லாரையும் தவறாக பேசிவிட்டு கடந்து போகணும்னு நினைக்காதீங்க. எல்லாரும் மீதையும் விமர்சனத்தை வைக்கலாம். எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, அதை நீங்க வந்து கண்டிப்பா தீர்த்து வைக்கணும்னு சொன்னா ஒரு நியாயம் இருக்கு. இப்படி அடுத்தவங்க மீது பழி போடுறதுல எந்த ஒரு நியாயமும் இல்லை. அணில் குஞ்சுகளா பாலா போன்ற ஒரு தலைவனை தேர்ந்தெடுங்கள். நாங்கள் அணில் குஞ்சு அல்ல, அக்னி குஞ்சுகள். அக்னி குஞ்சொன்று கண்டேன், அது ஆங்கொரு காட்டில் பொந்திட செய்தேன், வெந்து தணிந்தது காடு. அட பாவிகளா. சரி, ஓகே ஃபைன். நான் அணில் குஞ்சா? என்னையும் கொண்டுட்டு போய் விஜய் கட்சியில வச்சுட்டீங்களா? நீங்கள் எல்லோரும் இப்படி பேசி பேசி என்ன அந்த கட்சியில சேர்த்து விட்டுருவீங்க போல இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் கேளுங்க. பிறர் மீது பழி போட்டு நம்ம மேல வந்துடக்கூடாது, அதை முதல் புரிஞ்சுக்கங்க. புரியும்னு நினைக்கிறேன். மேபி பாலா ஒரு மகா கேடி, நாட்டிற்கு மிக ஆபத்தானவன். அவனை நான் பார்த்தேன். அவன் ஆபத்தானவனா அவனை இவர் பார்த்தாராம். ஏன் ஆபத்தானவன், எதற்கு ஆபத்தானவன் நீங்க சொன்னீங்கன்னா நாங்க ஏன் வீடியோ போட போறோம், நிப்பாட்டிடுவோம்ல. பாலா நல்லது செய்யட்டும், வரவேற்போம், தப்பில்லை. அதற்கு ஏன் இத்தனை ஃப்ராடுத்தனம்? கொஞ்சம் செய்தாலும் விளம்பரப்படுத்தாமல் உதவி பெறுபவரை காட்சிப்படுத்தாமல் செய்யணும், அதுதான் நல்ல உதவி. உதவி செய்கிறேன் பேர்வழி என்று ஏன் காலாவதியான வாகனங்களை கொடுக்கணும்? கொடுக்கும் போதே அது எஃப்சி இல்லாத வண்டி என்று சொல்லிக் கொடுக்க வேண்டியது தானே. இவர் வீடியோ எடுத்து போட்டுக்கொள்ள ஏழைகள் இவர் காலில் விழுந்து வணங்க, இதெல்லாம் என்னையா தர்மம்? 4 காசு கொடுத்தால் யாருக்கும் தெரியாமல் கொடுங்க, அதுதான் புண்ணியம். ஒரு விதத்தில் இவர் சொல்றது உண்மைதான். பட் யாருக்கும் தெரியாம கொடுத்தாதான் புண்ணியம்னு சொல்ற பட்சத்துல கொடுக்காமலே இருக்கிறது மாபெரும் வேதனை இல்லை. அப்போ கொடுக்காதவனெல்லாம் நம்ம பேசுறதே இல்லை. கொடுக்கறவன் வந்துட்டு வீடியோ எடுக்கிறான், போட்டோ எடுக்கிறான் மட்டும் பேசுறோம், அது அவனுடைய விருப்பம். இப்போ ஒருத்தர் வந்துட்டு என் வீடியோல கேட்கறாரு, எனக்கு பாலாவோட கான்டாக்ட் கொடுங்க, நான் அவர்கிட்ட பேசணும், எதற்கு, எனக்கு பணம் தேவைப்படுது, நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு. எனக்கு தெரியாதுப்பா, அவன் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் பதில் சொல்லியிருந்தேன். ஸோ வாங்குவதற்கு தயாரா இருக்காங்க, கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறான். இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில நீயும் நானும் எதற்குப்பா? அதுதான் என் கேள்வி. இன்னொரு விஷயம், அந்த எப்சி காட்டாத அந்த ஆம்புலன்ஸ் விஷயம் நியாயமான கேள்விதான். அந்த கேள்விக்கு நிச்சயமாக அவன் பதில் சொல்லிதான் ஆக வேண்டும். அவன் தப்பு பண்ணியிருக்கானா நிச்சயமா அதற்கு அவன் பதில் சொல்லணும்ல, அதுதானே நியாயம். 1 lakh salary கொடுக்கட்டும், பட் 4 ஆம்புலன்ஸ் எப்படி வாங்க முடியும்? கிளினிக் எல்லாமே டவுட் வருது. அயன் பாக்ஸ் கொடுக்கறதை ஏன் வீடியோ போடணும்? அஜித் எவ்வளவோ ஹெல்ப் பண்றாரு, வீடியோ போடுறாங்களா?
ஓகேங்க, இதுக்கு மேல கமெண்ட்ஸை பத்தி பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, பார்க்கறதுக்கும் எனக்கு டென்ஷனா இருக்கு. மக்கள் வந்துட்டு இவ்வளவு கேள்வி கேட்கறீங்க. இப்ப கடைசியா சொன்ன உடன்பிறப்பு வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் அவர் வந்துட்டு வீடியோ போட்டு மத்தவங்களுக்கு காட்டுறாங்க? அஜித் சார் போன்றவர்கள் காட்டுறாங்களா? சில பேர் காட்டல, சில பேர் காட்டுறாங்க. பல பேர் எந்த உதவியுமே செய்யறது இல்லையே. அதெல்லாம் நம்ம பேசுறோமா? பேச மாட்டோம். ஏன் பேச மாட்டோம்? எதற்கு பேச மாட்டோம்? ப்ளீஸ் ஏதாவது ஐடியா இருக்கா? ஏன் அப்படின்னா காய்ச்ச மரத்துல தாங்க காய் அடிபடும். அதனால தானே பாலாவை நம்ம பேசுறோம். இப்படியெல்லாம் நீங்க பேசி பேசி இனி வரக்கூடியவர்கள் எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உதவி செய்ய மாட்டாங்க. சார் ஒன்று சொல்லட்டுமா, இப்ப நான் ஒரு உதவி செய்யறேன், என்ன எல்லாரும் பாராட்டுறாங்க, ரொம்ப நல்லா இருக்கே, மறுபடியும் ஒரு நாலஞ்சு உதவி செய்யட்டுமே, என்ன தப்பு? அதை மறைச்சுதான் செய்யணுங்கிறது சட்டப்படி குற்றம் இல்லையே. சட்டப்படி குற்றமாக இருந்தா அது தப்பு. கொடுக்கிற மாதிரி நடிச்சாதாங்க தப்பு. கொடுக்கறத வீடியோ எடுத்து போட்டா தப்பு இல்லை. இது அவர்கள் யோசிக்க வேண்டியது. நம்ம உட்கார்ந்து முட்டிக்கிட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நான் மறுபடியும் சொல்றேன், கொடுப்பதற்கு கரங்கள் காத்து கொண்டிருக்கின்றன, வாங்குவதற்கு மனது ஏங்குகிறது. இவ்விரண்டுக்கும் இடையே நீயும் நானும் எதற்காக உட்கார்ந்து வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறோம்? இதுதான் என் கேள்வி. பிறரை ஈஸியா வந்துட்டு குறை சொல்லி புறந்தள்ள முடியும். ஆனா அவங்க இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க, அப்படின்னா தான் அவங்களுடைய வேதனை உங்களுக்கு புரியும். வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மனுஷனை நீ முட்டாளு, நீ தேச துரோகி, நீ வந்துட்டு அப்படி, நீ இப்படி, உன்னால இந்த தமிழ்நாடு ஸ்தம்பிக்க போது, நீ அரசுக்கு எதிரானவன், இப்படி எல்லாம் பேசும்போது அந்த பையன் பாவம் இல்லையா? எனக்கு தெரியுங்க, ஒரு புள்ள, ஒரு முஸ்லீம் குடும்பத்து பிள்ளைக்கு இந்த சைடு ஃபுல்லும் மேபி எரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். அவன் போயிட்டு காசு கொடுக்கும்போது அவங்க அம்மா எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க தெரியுமா? அந்த கண்ணுல நான் எங்கேயுமே வந்துட்டு ஐயோ வீடியோல நம்ம மூஞ்சி தெரியுதுன்னு பார்க்கலங்க. அவங்களுக்கே தோணலைங்கிற பட்சத்துல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? ஆம்புலன்ஸ் விஷயத்துல பாலா செய்தது தவறுதான். அதற்காக அவன் செய்த மற்ற நல்ல விஷயங்களை எப்படிங்க மறைக்க முடியும், மறுக்க முடியும்? அதைத்தானே நான் முன்வைக்கிறேன். இதை சொன்ன அப்படின்னா நான் பாலாவுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி என் மீது நீங்கள் வன்மத்தை திணிக்கிறீர்கள். ரொம்ப வேதனையா இருக்கு. ஓகே, நான் பேசியதில் யாரையாவது நான் வேதனைப்படுத்தியிருந்தால் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். என்னை பொறுத்தவரை பாலா தவறானவன் என்றால் அதற்கான ஆதாரங்கள் வேண்டும். ஆம்புலன்ஸ் விஷயத்தில் அவன் செஞ்ச தப்பை நிச்சயமா நாங்கள் மறுக்கல. அதே சமயத்துல அவன் செய்த மற்ற நல்ல விஷயங்களையும் நாங்கள் மறக்கல. அவ்வளவுதான் எங்களுடைய வாதம். மேலும் நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமா பதில் சொல்ல காத்திருக்கிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.